Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மனிதர்கள் உங்களை பரிகசிக்கும் போது அதை பொறுமையோடு கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த சூழ்நிலையை பொறுமையோடு கூட கடந்து செல்லுங்கள். ஒருவர் உங்களை உங்கள் தோற்றத்தை வைத்தோ அல்லது உங்களுடைய வேலை காரியங்களை வைத்தோ பரிகசிக்கிறார்கள் என்றால், அல்லது உங்களுக்கு திருமண வயதை கடந்து திருமணம் ஆகாததினாலே பரிகசிக்கிறார்கள் என்றால், அவர்களை குறித்து நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். மனசுல அவங்கள விரோதமா நினைக்கவே வேண்டாம். அந்த சூழ்நிலையை சந்தோஷத்தோடு கூட கடந்து செல்ல பழகுங்கள். கர்த்தர் அதற்கு பிறகு பெரிய காரியங்களை செய்யும்படி உங்களை நடத்துவார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேத பகுதியிலிருந்து ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். தாவீது தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து அரண்மனையை விட்டு வனாந்தரமான பகுதிகளுக்கு கால்நடையாய் கடந்து சென்றான். அவன் வெறும் காலோடும் முக்காடிட்டுக் கொண்டும் பலத்த குரல் எழுப்பி அழுது கொண்டும் போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சுகபோகமா வாழ்ந்த ஒரு மனுஷன் திடீரென்று அந்த ஆஸ்திகளையும் சுகபோகத்தை இழக்கும் போது இருதயத்திற்கு துக்கம் உண்டாகலாம். அந்த துக்கத்தோடு கூட தான் தாவீது கடந்து போகும்போது பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்த, அதாவது சவுலின் குடும்பத்தை சார்ந்த, தாவீதுக்கு முன்பு ராஜாவாய் இருந்த சவுலின் குடும்பத்தை சார்ந்த சிமேயி என்கிற ஒரு மனுஷன் தாவீதின் மீது கற்களை எறிந்தானாம். அதோடு கூட தாவீதை மிகவும் மோசமான வார்த்தைகளினாலே பேசி, பிரியமானவர்களே, தாவீதை கேவலமா பேசி தாவீதுக்கு எதிராய் நடந்து கொண்டான்.
தாவீது அவைகளையெல்லாம் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்தார். தாவீதோடு இருந்த மற்ற மனுஷர்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சாதாரண ஒரு மனுஷன் எங்கள் ராஜாவை இவ்வளவு கேவலமா பேசுகிறான், ராஜாவே ஒரு வார்த்தை சொல்லும், அவனை நான் கொன்று போடுகிறேன் என்று பலரும் தாவீதிடத்துல சொன்னார்கள். தாவீது 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 11 முதல் உள்ள வசனங்கள்ல சொல்லுகிறார், என் சொந்த மகன் அப்சலோமே எனக்கு எதிராய் எழும்பி இருக்கிறார். என் சொந்த மகன் அப்சலோமே என்னை கொலை செய்ய வகை தேடுகிறான். இவன் எம்மாத்திரம், அவனை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லுகிறார். அவன் அப்படி என்னை தூஷிக்க ஆண்டவர் ஒருவேளை அவனுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். அவன் அப்படி தூஷிக்கிறத நான் கேட்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கலாம். அதனால அவன் பேசட்டும், அதனால ஒன்றும் எனக்கு குறைந்து போக போவதில்லை. அவன் பேசுகிற வார்த்தை நிமித்தம் நான் எரிச்சல் கொள்ளாம அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னால், அதற்கென்று கர்த்தர் எனக்கு பிற்காலத்துல கைமாறு வைத்திருக்கிறார். ஆண்டவர் பிற்காலத்தில் எனக்கு வைத்திருக்கிற கைமாறை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அவன் இழிவாய் பேசுகிறதையும் பரிகசித்து பேசுகிறதையும் நான் பொறுமையோடு கேட்கத்தான் வேண்டும். இதுதான் யதார்த்த சத்தியம். பிரியமானவர்களே, சில ஆட்கள், சில மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகளை சந்தித்தாலும், பெரிய இழப்புகளை சந்தித்தாலும், சில காலத்துக்குள்ளால இழப்புகளுக்கு பதிலாக, பாதிப்புகளுக்கு பதிலாக பன்மடங்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்கள் என்றால், சில சத்தியங்களை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அந்த சத்தியத்தின்படி பிரியமானவர்களே தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். தாவீதுக்கு ஒரு நல்ல சத்தியம் தெரிந்திருக்கிறது. மனுஷர்கள் துன்புறுத்தும் போதும், மனுஷர்கள் எதிராய் எழும்பும் போதும், மனுஷர்கள் அவமானமாய் பேசும் போதும், நம்மை குறித்து தாறுமாறான வார்த்தைகளை சொல்லி நம்முடைய பெயரை கெடுக்க நினைக்கும் போதும் நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை, அவங்களுக்கு எதிராக எழும்ப வேண்டியதில்லை, அவர்களைப் போல சீற்றமாய் காணப்பட வேண்டியதில்லை, அவர்களைப் போல நாமும் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டியதில்லை. நாம் பொறுமையோடு இருந்தா ஆண்டவர் நமக்கு அந்த பொறுமை நிமித்தம் நல்ல நன்மைகளை தருவார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் தேவனாய் இருந்தார். இருந்தாலும் கூட அவரை தூற்றினவர்கள், பழித்து பேசினவர்கள், அவருக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னவர்கள், அவருக்கு எதிராக தண்டனை பெற்றுக் கொடுக்க பிரயாசப்பட்டவர்கள் அத்தனை பேரையும் அவர் பொறுத்து கொண்டாராம். பழிக்கு பழி வாங்கவே இல்லை. அவர் வையப்பட்ட போது பதிலுக்கு வையாமலும், அவர் பழித்துரைக்கப்பட்ட போது பதிலுக்கு பழித்துராமலும், நீதியோடு தீர்ப்பு வழங்கக்கூடிய உன்னதமான தேவனுடைய கரத்துல தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தெய்வம் அவரை மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பினார். தாவீது கிடைச்ச நன்மை என்ன அப்படின்னா, கொஞ்ச காலத்துக்குள்ளால ஆண்டவராகிய தேவன் அவருக்கு எதிராய் எழும்பின சொந்த மகன் அப்சலோமை தாவீதுடைய படை வீரர்களுடைய கைகளில் ஒப்புக் கொடுத்தார். தாவீதின் படை வீரர்கள் அப்சலோமை கொன்று போட்டார்கள். அதோடு கூட தேசத்துல உண்டான கலகங்கள் மாறி போனது. தேசத்துல உண்டான குழப்பங்களும் தாவீதுக்கு எதிரான கிளர்ச்சிகளும் மாறினது. எந்த சிங்காசனத்திலிருந்து இறங்கி வெறுங்காலோடு கூட முக்காடிட்டு கொண்டு அழுது கொண்டு போனாரோ அந்த தாவீது மறுபடியும் அந்த சிங்காசனத்தில் வந்து இருக்கும்படி கர்த்தர் தாவீதை நடத்தினார். என்ன காரணம் என்றால், துன்பங்களையும் நெருக்கடிகளையும் அவமானங்களையும் மனுஷரால வருகிற பழித்து பேசுதல்களையும் பரிகாசங்களையும், நமக்கெதிராய் கூட்டம் கூடி நம்மை குறித்து பரிகாசமாய் பேசி சிரிக்கிற அந்த சூழ்நிலைகளை கேள்விப்படும் போது, பார்க்கும்போது எரிச்சல் கொள்ளாதபடி தாவீதை போல, தாவீது பொறுமையாய் இருந்தது போல, அதை பொறுமையாய் சகித்தது போல நாம் பொறுமையாய் சகித்துக் கொள்வோம் என்றால் இரட்டிப்பான நன்மை கர்த்தருடைய கைகளில் இருக்கிறது. ஆகவே பதிலுக்கு பதில் செய்யாதிருங்கள். அவங்க உங்களுக்கு எதிராக பேசினாங்க, அவங்க உங்களுக்கு எதிராக கூட்டம் கூடினார்கள், உங்களுக்கு எதிராக சதி வலைகளை பின்னினார்கள், உங்களை சில காரிருளுக்குள்ளே கொண்டு போய் தள்ளினார்கள் என்பதற்காக நானும் அதுபோல அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி நீங்களும் அவர்களுக்கு எதிராக சில தீமையான காரியங்களை செய்து ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைகளை ஏன் இழந்து போக வேண்டும்? ஆகவே ஆண்டவரே பழி வாங்குகிறவர், ஆண்டவரே நியாயம் தீர்க்கிறவர். நாம் கொஞ்சம் பொறுமையா இந்த காலத்துல சில தீமைகளை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு வாழ உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் அதிசயமாய் நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இருதயத்திற்கு ஒரு சமாதானமும் ஆறுதல் உண்டாகட்டும். மனவேதனையோடு கூட காணப்படுகிறார்கள், துக்கத்தோடு கூட காணப்படுகிறார்கள். சிலருடைய நெருக்கடியினால மிகவும் பாதிப்புக்குள்ளாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவர் இவர்களை தாங்கும்படி ஜெபிக்கிறேன். தேவ கரம் இவர்களை தாங்கும்படி ஜெபிக்கிறேன். மிகுந்த சமாதானத்தை உணர பண்ணுவீராக. வேலை செய்கிற இடத்தில் ஆனாலும் மேலதிகாரியுடைய கண்களிலே தயவை ஏற்படுத்துங்க. கடினமாய் உழைக்கிற இடத்துல உழைப்புக்குள்ள பலன் கிடைக்க பண்ணுங்க. ஆண்டவருடைய நாமத்தினால் மிகுந்த சமாதானம் உண்டாகட்டும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சமாதானம்.